வணக்கம், welcome back to Jas Tamil YouTuber. இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா மாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை. இந்த மாசி மாத அமாவாசையில் நம்மளுடைய வறுமைகள் நீங்கிறதுக்கு இந்த அஞ்சு பொருட்களை நம்ம தவறாமல் தானம் தரணும். அந்த அஞ்சு பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். தொடர்ந்து பதிவை பாருங்கள். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட தகவல்கள் பிடிக்கும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்கறதுக்கு கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம பதிவுக்குள்ளார போகலாம். மாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமையோட சேர்ந்து வருது. அமாவாசை அன்னைக்கு விரதம் இருந்து முன்னோர்கள் வழிபாடு செய்யறது ரொம்ப ரொம்ப முக்கியம். மாசி மாத அமாவாசையை பார்த்தீங்கன்னா பால்குண அமாவாசை அப்படின்னும் பால்குண மாதத்துடைய நிறைவு நாள் அப்படின்னும் சொல்றது உண்டு. இது பித்ருதோஷத்திலிருந்து விடுபடுறதுக்கான நாளா கருதப்படுது. மாசி மாத அமாவாசையில முன்னோர்களுக்கு விரதம் இருந்து வழிபாடு செஞ்சுட்டு தான தர்மம் செய்யறது, புண்ணிய நீராடுறது துன்பங்கள்ல இருந்து விடுபடுறதுக்கு வழிவகுக்கும். இந்த நாள்ல கங்கை, யமுனை, சரஸ்வதி இந்த மாதிரி புனித நதிகள்ல நீராடுறது மூலியமா நமக்கு மட்டும் இல்லாம நம்மளுடைய முன்னோர்கள் செஞ்ச பாவங்கள் எல்லாமே விடுபடும். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த மாசி அமாவாசை நாள்ல பாத்தீங்கன்னா நம்ம ஒரு அஞ்சு பொருட்களை தானம் பண்ணணும். அந்த அஞ்சு பொருட்கள் என்னென்ன அப்படிங்கறத இப்ப நம்ம பார்க்கலாம். முதலாவது பொருள் அப்படின்னு பாத்தீங்கன்னா அரிசி. அரிசி மற்றும் தானியங்களை நம்ம மாசி மாத அமாவாசையில தானம் செய்யறது ரொம்ப சிறப்பு. அரிசி அப்படிங்கறது பாத்தீங்கன்னா செல்வ வளத்தையும் நிறைவையும் குறைக்கும். அதே மாதிரி தானியங்கள் அப்படிங்கிறது ஆரோக்கியம், செல்வ நலனுக்கான அடையாளம். இந்த பொருட்களை நம்ம அமாவாசை அன்னைக்கு பசி மற்றும் ஏழ்மையில இருக்கிறவங்களுக்கு தானம் தர்றது முன்னோர்களுடைய ஆத்மாவை சாந்தி அடைய செய்யும், மகிழ்ச்சி அடைய செய்யும். அடுத்தது ரெண்டாவது பொருள் அப்படின்னு பாத்தீங்கன்னா எள். எள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான பொருளா சொல்லப்படுது. இதை மாசி அமாவாசையில நம்ம தானமா தர்றது குடும்பத்துல செல்வ வளனை நிறைய செய்யும். மட்டுமில்லாம நம்மளுடைய முன்னோர்கள் முக்தி அடையிறதுக்கும் மறுபிறவி இல்லாத நிலையை அடையிறதுக்கும் இது உதவும். மூணாவது பொருள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா உணவு மற்றும் பழங்கள். மாசி அமாவாசை அன்னைக்கு கஷ்டப்படுறவங்களுக்கு, தர்ப்பண காரியங்கள் செய்யக்கூடியவங்களுக்கும் பாத்தீங்கன்னா உணவு மற்றும் பழங்களை தானமா தரலாம். இது ரொம்ப ரொம்ப உயர்ந்த புண்ணிய பலன்களை நமக்கு தரும். அன்னதானம் அப்படிங்கறது பாத்தீங்கன்னா தானங்கள்ல சிறந்த தானமா சொல்லப்படுது. இதை நம்ம பண்றப்ப முன்னோர்களுடைய ஆசியும் செல்வ வளமும் நமக்கு கிடைக்கும். பழங்கள் அப்படிங்கறது பாத்தீங்கன்னா ஆரோக்கியம் மற்றும் செழிப்புடைய அடையாளம். மூணாவது பொருள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா உடை, சமையல் பாத்திரங்கள், இது எல்லாத்தையும் நம்ம தானம் பண்ணலாம். அமாவாசை அன்னைக்கு புதுசா வாங்கின ஆடைகளை நம்ம தானம் தரது ரொம்ப ரொம்ப நல்லது. ஐந்தாவது பொருள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நெய் மற்றும் எண்ணெய். அமாவாசையில எண்ணெய், நெய் இதை வாங்கி நம்ம தானம் தரது ரொம்ப ரொம்ப நல்லது. நெய் பாத்தீங்கன்னா வளர்ச்சியுடைய அடையாளம். எண்ணெய் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா ஞானத்துடைய அடையாளம். அதனால கோவிலுக்கு விளக்கேத்துறதுக்கு தேவையான எண்ணெய் இல்ல நெய்யை வாங்கி நீங்க தானம் தரலாம். இதை நம்ம பண்றது மூலியமா அமைதியும் நேர்மறை ஆற்றலும் அதிகரிக்கும். இந்த அமாவாசையில எல்லாருமே இந்த அஞ்சு பொருட்களையும் வாங்கி தானம் பண்ணுங்க.
ஒருவேளை இந்த அஞ்சு பொருட்களையும் வாங்க முடியலை அப்படின்னாலும் இதில் உங்களால் எதை வாங்க முடியுமோ அதை கூட நீங்கள் தாராளமாக வாங்கி தானம் பண்ணலாம். உங்களுக்கு இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த பதிவை லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் அந்த பதிவை லைக் பண்ணுறது மூலியமா எனக்குமே அடுத்தடுத்த பதிவுகள் தரத்துக்கு ரொம்ப ரொம்ப ஊக்கத்தை தரும். நன்றி, வணக்கம்.